ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் வாராகி உன் வீட்டை நோக்கி ஓடோடி வந்த காரணத்தை உடனடியாக தெரிந்து கொள். தங்கமே, நிலை குலைந்து போகும் நேரம் உன் அருகில் வந்துவிட்டது. அதை நீ ஏற்றுக்கொள்வாய் என்றால் உன் வாழ்க்கை வீணாகிவிடும் என் தங்கமே. இத்தனை நாள் உன் எதிரிகளுக்கு முன்னால் நீ போராடி வாழ்ந்தாக வேண்டும் என்று நினைத்த எண்ணம் அனைத்தும் வீணாகிவிடும் என் பிள்ளையே. தங்கமே, உன் குலதெய்வமே விதியின்படி விட்டுவிடலாமா என்று யோசிக்க காரணம் என்ன? அன்பு பிள்ளையே, உன்னிடத்தில் இருக்கும் ஒரு குறையை நீ சரி செய்ய வேண்டும். இல்லை என்றால் தெய்வம் உனக்காக போராடுவதை நிறுத்திவிடும் என் அன்பு தங்கமே. உன் மனதில் இருக்கும் வேதனைகளும் சோதனைகளும் முற்றிலும் நீங்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்தால் அன்பு பிள்ளையே, நான் சொல்வதை இப்போது நீ கேட்டாக வேண்டும். உனக்குள் ஆயிரம் வேதனைகள் இருக்கலாம், ஆயிரம் போராட்டங்கள் இருக்கலாம். அன்பு பிள்ளையே, அடுத்தவரின் கண்ணீரை பார்த்தால் உன் வேதனைகள் அத்தனையும் மறந்து அவர்களின் வேதனையை குறைக்க வேண்டும் என்ற உன் எண்ணம் இன்று உனக்கு கை கொடுக்கப் போகிறது தங்கமே. உன் நல்ல எண்ணத்திற்கு உன் வாழ்க்கை இன்று இரவோடு முற்றிலும் மாற்றமடையப் போகிறது என் தங்கமே. இந்த தெய்வத்தின் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கை என்றும் வீண் போகாது என் அன்பு பிள்ளையே. நான் சொல்வது சத்திய வாக்கு தங்கமே. இன்று இதை நீ கேட்காமல் தள்ளிவிட்டு போயிருந்தாலும் அன்பு தங்கமே, இன்று இரவு உனக்கு நடக்க இருக்கும் காரியத்திற்கு தெய்வம் பொறுப்பாகாது என்று முடிவெடுத்து விட்டது என் அன்பு பிள்ளையே. உன் குலதெய்வம் கூட விதியின்படி விட்டு விடலாமா என்ற எண்ணம் உன் குலதெய்வத்தின் மனதில் வர காரணமும் நீதான் என் அன்பு தங்கமே. நீ செய்த ஒரு காரியம்தான் இன்று உன் குலதெய்வத்தை இப்படி நினைக்க வைத்து விட்டது தங்கமே. இனி ஒரு முறை உன் மனதில் இப்படிப்பட்ட எண்ணம் வரக்கூடாது என்று சொல்லத்தான் நான் வந்தேன் என் அன்பு தங்கமே. என்ன நினைத்தாய் உன் மனதில்? எதை பற்றி யோசித்தாய் உன் மனதில்? எதை செய்யக்கூடாது இனிமேல் என்று நினைத்தாயே, அதை செய்யாமல் விட்டுவிட்டாய் என்றால் உன் வாழ்க்கை முற்றிலும் வேறு கைக்கு மாற்றப்பட்டு நீ இழப்பது உன் வாழ்க்கையை மட்டுமல்ல, அத்தனையும் ஆக இருக்கும் என் அன்பு பிள்ளையே.
உன் மனதில் தேவையில்லாத எண்ணங்கள் இப்போது பிறந்து கொண்டிருக்கிறது. தேவையற்ற எண்ணங்களால் உன் வாழ்க்கையை முழுக்க முழுக்க அழிக்கப் போவது உன்னிடத்தில் இருக்கும் உன் எதிரியின் எண்ணம் தீய சக்தியாக இருக்கிறது தங்கமே. அதை அழிக்க வேண்டும். உன் எண்ணத்தை சுத்தப்படுத்து. முழுக்க முழுக்க தெய்வத்தை உன் மனதில் கொண்டு வா. தெய்வத்தின் மீதான இருக்கும் அவநம்பிக்கையை எரித்துவிடு. இப்போது நம்பிக்கையோடு சொல், குலதெய்வமே என்னை காக்கவா என்று ஐந்து முறை கூறு என் பிள்ளையே. அதோடு மட்டுமல்லாமல் உன் நம்பிக்கையை எனக்கு காணிக்கையாக கொடுத்து இன்று இரவு உனக்காக காவல் நிற்க இந்த வாராகி அன்னையை எடுத்துக்கொள். தங்கமே, இன்று உன் இல்லத்தில் நான் இருப்பேன். உன் காணிக்கையை எனக்கு பலமாக கொடுத்து இந்த வாராகியை உன் இல்லத்தில் வைத்தால் வளமும் நலமும் பெற்று இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் தீய சக்திகளையும் அழிப்பாள் இந்த வாராகி தாய். ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. நன்றி.